लोकशङ्करं नमामि शङ्करं नमामि शङ्करम्

सुवक्षोजकुंभा सुधापूर्णकुंभा प्रसाद बलंबा प्रपुण्यावलंबा सदा सेन्दुबिंबा भजे शारदाबाजस्रम बदंबा सदा शिव सरंभा शंकरचार्य मध्यमा वंदे गुरुपरंपरा ॐ नमो ब्रह्मादिभ्यो ब्रह्मविद्या ब्रह्मविद्यासम्प्रदायकर्तृभ्यो वंशऋषिभ्यो महद्भ्यो नमो गुरुभ्यः सर्वोपप्लवरहितप्रज्ञानघनः प्रत्यगर्थो ब्रह्मैवाहमस्मि उभयजगद्गुरु अवरुड्य दिव्यपादत्तामरेहळक् चिरन्ताळ्ति करङ्कूपी अनन्तकोटिनमस्कारङ्गलि चरिति हेण्ड्रो इन्द पुण्यभूमि शृङ्गेरी उपन्यासमालिकेन् சென்ற சொற்பொழிவில் நாம் துங்கபத்ராவுடைய சிறப்பு எத்தகையது இந்த துங்கபத்ராவை போற்றி தட்சிணாம்நாய ஸ்ருங்ககிரி சாரதா பீட்டத்துடைய முப்பத்தி நான்காவது ஜெகத்குருவாக விளங்கிய அனந்த ஸ்ரீ ஸ்ரீ சந்திரசேகர பாரதி மகா சுவாமி அவர்கள் என்ன கூறியிருக்கின்றார்கள் என்பதை பற்றி சிந்தித்தோம் இன்று இந்த சிங்கேரி கஷேத்திரத்தில் தவம் செய்த விபாண்டக மகர்ஷி அவர்களின் கதையை பிரம்மாண்ட புராணம் எவ்வாறு கூறுகின்றது என்பதை பத்தி சிறிதளவு சிந்திப்போம் வராக சுவாமியுடைய கதையாகப்பட்டது கிருத்தயுகத்துடைய கதையாரு கிருத்தயுகத்துல வராக சுவாமி வேதகிரி மேல வந்து அமர்ந்து அந்த வராக சுவாமியுடைய இரண்டு கோரைப் பற்களில் வாயிலாக துங்கா நதியும் பத்ரா நதியும் எப்படி வந்தது என்பதை பற்றி நாம் சிந்தித்தோம் அதன் பிறகு திரேதாயுகத்தில் விபாண்டக மகர்ஷி ஸ்ருங்ககிரி க்ஷேத்திரத்தில் தபஸ் செய்தார்கள் அவர் அந்த ஷிங்ககிரி க்ஷேத்திரத்துக்கு எப்படி வந்தார் அவரது தபஸ் எப்படி இருந்தது என்பதை பற்றி இந்த பிரம்மாண்ட புராணம் வெகு அழகாக வர்ணிக்கிறது ஸ்ரீகிருஷ்ண யுதிஷ்டிர சம்வாதமாக இந்த பிரம்மாண்ட புராணம் இருக்கு அப்படிங்கிறத நாம் சென்ற தொடரிலேயே சொன்னோம் ஸ்ரீகிருஷ்ண யுதிஷ்டர் கிட்ட பேசும் பகவான் சொல்ற மரீச்சி பிரம்மண புத்திரஹா தத் புத்திர புத்திரப்பஸ்மிருதா

ஒருமுறை அவருடைய தகப்பனார கேட்கிறாராம் பிதரம் பிருஷ்டவான் விபாண்டக முனிர் நமன் தபஸ்தானம் விருத்திர் பவேத்ருவம் ஸ்ரீ விபாண்டக மகர்ஷி அவர்கள் ஸ்ரீ கஷ்யப மகர்ஷியை பார்த்து அதாவது அவருடைய தகப்பனார பார்த்து அவர் கேட்கிறார் அப்பா நீங்க எனக்கு ஒரு ஸ்தானத்தை சொல்லணும் என்னுடைய தபஸ் பண்றதுக்காக எந்த ஸ்தானத்துல தபஸ் பண்ணினா நல்ல விருத்தி அடையுமோ அத்தகைய ஸ்தானத்தை எனக்கு சொல்லணும் அப்படிங்கிறத கேட்கிறார் மேலும் விபாண்டகர் சொல்றார் அவருடைய ரம்யம் தப்போ விருத்திகரம் மகது வேறு யாராலையும் எனக்கு பாதை வராம இருக்கக்கூடிய இடமா இருக்கணும் என்னால எந்த பிராணிகளுக்கும் எந்த விதமான பாதையும் வரக்கூடாது அப்புறம் அந்த இடம் நிறைய பலங்களால புஷ்பங்களால ரம்யமா இருக்கணும் அது நான் செய்யக்கூடிய தப்ப விருத்தி பண்ணக்கூடிய இடமா இருக்கணும் சதானந்த கரம் பிரம்மன் ஹரி கரம் பத அது எப்பொழுதுமே ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கணும் அது பகவானுக்கு பிரீத்திகரமா இருக்கணும் அத்தகைய ஒரு ஸ்தானத்தை நீங்க எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வினயபூர்ணமா விபாண்டக மகர்ஷி அவர்கள் அவருடைய தகப்பனாரா இருக்கக்கூடிய கஷ்யப மகர்ஷி கிட்ட பிரார்த்தனை பண்ற அப்ப கஷ்யப மகர்ஷி சொல்றாரா கச்ச துங்கா தட்டம் புத்திர தபர சுது காமம் ஹிருமா அப்ப நீ உன்னுடைய தபச ஆச்சரணம் பண்றதுக்காக இங்கே இருந்து துங்கா தட்டத்துக்கு போ நீ அங்க போய் உன்னுடைய தபச பண்ணினாயே ஆனால் நீ வெகு விரைவில் உன்னுடைய அந்த தப்பசுடைய பலத்தை அடைவாய் அதலால் நீ இப்பொழுது துவரித்த கத்தியில் அந்த துங்கா நதியின் தட்டத்துக்கு செல்ல வேண்டும் எத்திர துங்கா பிரதிஷேத தபோ விருத்திர்பவே தத் எங்க அந்த துங்கா நதி தென்படுறதோ அந்த இடத்துக்கு போப்பா அந்த இடத்துக்கு போய் நீ உன்னுடைய தபஸ் ஆச்சரணம் செய்தாயே ஆனால் தபஸுடைய விருத்தியும் ஆகும் உன்னுடைய அதாவது புகழுடைய விருத்தியும் ஆகும் நாம் கிருவா தத் ஆசிரமம் புத்திர தபர சுது அந்த இடத்துல வேற யாராலையும் உனக்கு பாதை வராது வேற எந்த பிராணிக்கும் பாதை வராது அது ரொம்ப அழகான கஷேத்திரமா விளங்க கூடியது அந்த இடத்துக்கு போய் துஷ்டரமா இருக்கக்கூடிய இந்த தபஸ நீ செய்வாயாக அப்படின்னு சொல்லி கஷ்யப்பர் அவருடைய புத்திரா இருக்கக்கூடிய விபாண்டகருக்கு சொன்னார் அப்படின்னு சொல்லி பிரம்மாண்ட புராணத்துல சொல்லப்படுறது கஷ்யப மகர்ஷி இப்படி விபாண்டக மகர்ஷியை பார்த்து சொன்ன பிறகு கஷ்யண்ட்ர கஷ்யப்ப மகர்ஷியுடைய அந்த வாக்கை இப்படி கேட்ட விபாண்டகர் அவருக்கு நமஸ்காரத்தை பண்ணி மூணு தடவை பிரதக்ஷணம் பண்ணி அவருடைய அனுஜையை பெற்று அவர் र्यङ्गपोरर् यत्र तुङ्गा समुद्भूता तदारभ्य विभाण्डकः तीर्थे तीर्थे ह्याश्रमे च स्नातो पोष्य नृपोत्तमा तुङ्गभद्रा तटे विप्रो विचरन्नवलोकयन् दृष्टवानद्भुतं स्थानं गुरुणा समुदीरितम् எங்க அந்த துங்கா நதியுடைய பிராதுர்பாவம் ஆயிற்றோ அந்த இடத்துலேருந்து ஆரம்பிச்சு அந்த துங்கா நதி ஓடக்கூடிய இடத்து எல்லாத்தையும் அப்படியே பார்த்துட்டு போற ஒவ்வொரு இடத்துலையும் அதாவது விசேஷமான ஸ்தலமா இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையும் அவர் ஸ்நானாதிகளை செஞ்சு அங்கேயே அவருடைய அனுஷ்டானத்தையும் பண்ணி அப்படியே அவர் முன் போற இந்த துங்கா நதி கரையில இருக்கக்கூடிய ஒரு நல்ல இடத்துல நாம் நம்முடைய சொன்ன மன்னம் ஆசிரமத்தை அமைத்து அங்க தபஸ் பண்ணணும் அப்படின்னு அப்படியே அவர் போயின்னு இருக்கும் பொழுது அவருக்கு ஒரு அற்புதமான ஸ்தானம் தென்படுறது எந்த ஸ்தானத்தை அவருடைய தகப்பனார் சொன்னாலோ அத்தகைய ஸ்தானம் அவருக்கு தென்படுறது அவருக்கு அந்த ஸ்தானம் தபஸ் செய்வதற்கு ரொம்ப அழகா இருக்கு அப்படிங்கிறதா தோன்றுறது அங்க இந்த துங்கா நதி எப்படி இருக்கான்னா ாதிவேதை வசருத்தையுஷா முத்துவாந்தமேதேதமேத அத்தவேல சூழப்பட்டு அஷ்டசுக்களா ஏகாச ருத்ரலால கூடி இருக்கக்கூடியவளா அந்த ஒரு துங்கா நதி இவருக்கு தென்பட்டது மூன்று லோகங்களோட இருக்கக்கூடியவளா தர்ம அர்த்த காம அப்படிங்கக்கூடிய அந்த புருஷார்த்தங்களோட சேர்ந்து இருக்கக்கூடியவளா உத்தமமான பலத்தை கொடுக்கக்கூடிய அந்த துங்கா நதியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டார் பிரணம் நர்த்தேஷோ யதா புரா பல புஷ்பை ரசான்விதாம் அப்பவர் அந்த துங்காதேவிக்கு நமஸ்காரத்தை பண்றார் ரொம்ப சந்தோஷப்படுறார் அந்த ஒரு துங்காதேவிய பலங்களால புஷ்பங்களால அர்ச்சனம் பண்ணி அந்த பிரம்மரசான்வித்தையா இருக்கக்கூடிய தேவிக்கு இவர் மீண்டும் மீண்டும் நமஸ்காரத்தை பண்றார் அப்படி நமஸ்காரத்தை பண்ணி பிரார்த்தனை பண்றாரா பிரார்த்தையா மாசதாம் துங்காம் कृतांजलि पुटो मुनि ही अन्य तुमका देवी भाते अंजलि बद्धवां भांडक महर्षि प्रार्थनी बन रहे अवर चल वराह देह संभुते गिरिजे पाप भंजनी दर्शनान मुक्ति दे, दे देवी महापातकी नाम पी भक्त तम महालक्ष्मी ही गिरिजा तथा अमा வராக சுவாமியுடைய அந்த தேகத்துல வந்த ஸ்வேதத்தால உற்பத்தமான நீ வேதகிரியிலேருந்து தோன்றி எல்லோருடைய பாப்பத்தை போகக்கூடியவளா இருக்க தர்ஷனான் முக்தி தேவி உருடைய தர்சனத்தை பண்ணினாலேயே போகிறோம் எல்லோருக்கும் முக்தியை கொடுக்கக்கூடியவளா விழா இருக்க மகாபாத்தக்கினாமப்பி உருடைய தர்சனம் மாத்திரத்தாலேயே కూడా ముక్తి కింద నీ ఏదా మహాలక్ష్మియా మహాలక్ష్మీయా ఇంద్రపత్నియా ఇంద్ర పత్నీయా శచిదేవీయ ప్రభా సూర్య నీదా సూర్య భగవను ప్రభయ మరీ అంద అంత చంద్రుడ మరీచియ परजन्यस्य यथा विद्युत कृष्णोर्मायात्वमेवहि एप्डी மழையில மின்னல் இருக்குமோ அதுபோல நீ இருக்க மகாவிஷ்ணு உரிய மாயாசூருபினியான் இருக்கத் ತ್ವஜ்ஜலம் বিষ্ণुरेवस्यत ওর உரிய ஜலந்தா বিষ্ণுஸ்வரூபமா இருக்கு பாषाणश्च महेश्वरः வனக்குள்ள இருக்குதே கற்கள் எல்லாமே சாக்ஷாத் சிவா பெருமானுடைய สರೂபமா இருக்கு सिकतास्तवदेवेषी นิशय ಪರಿকীর்தिताः உனுடைய அந்த கரையில இருக்கக்கூடிய மணல் எல்லாமே திவ்யமான ரிஷிகருடைய சுரூபமாக விழுந்துகின்றது உனுடைய அந்த தீரத்துல அதாவது இக்கரையிலையும் அக்கறையிலையும் வளர்ந்திருக்கக்கூடிய தர்பை புல்லுக்கள் அவ அவை அனைத்தும் பிரம்மாவுடைய சுரூபமா இருக்கு என் தட்டே திருஷ்டா பாஸ்கரஸ்வயமே வை உன்னுடைய தட்டத்திலே இருக்க கூடிய அந்த மண் அது சூரிய பகவானுடைய உருவமா இருக்கு திருண குல்ம லதா யட்சா சித்தா देवा உதிரீதா அவருடைய கரையில இருக்க கூடிய புல்லுக்கள் பிர புதர் परमा கொடிகள் இவை யனிதும் யட்ச சித்த தேவர்ளுடைய உருவமா இருக்கு दृष्टா ஸ்பஷ்டா তথা பீதா வந்திதா சாவகாஹிதா முக்திதே பாபி நாம் தேவி ஷதகிருத்வோ நமோ நமஹா உன்னை பார்த்தால் உன்னை தொட்டா ஒன்னு சிறிதழ்வு பருகினால் உன்னை நமஸ்கரிச்சா உனக்குள்ள தீர்த்தமாடினா அத்தகையவர்களுக்கு முக்தியை கொடுக்கக்கூடியவளா இருக்கு அத்தகைய உனக்கு என்னுடைய நமஸ்காரங்கள் அப்படின்னு சொல்லி பாண்டக்க மகர்ஷி

நம சிவாய நம சிவாய அப்படிங்குற அந்த பஞ்சாட்சரிய அவர் முன்னூறு வருட காலங்கள் ஜபம் செய்தார் இப்படி ஸ்ரத்தையா அவர் முன்னூறு வருட காலங்கள் யம நியம ஆசன பிராணாயாம பிரத்தியாகார தாரண தியான சமாதி அப்படிங்குடிய அந்த அஷ்டாங்க யோகத்துல சமாதி நிலைக்கு போய் தபஸ் பண்ணிட்டு இருந்த அந்த சமயத்துல சிவபெருமான் அவருக்கு முன்னாடி ஒரு லிங்க வடிவல தோன்றினர் மலஹா நிகரம் பரம் அம் ஹோஹா நிகரம் லிங்கம் விதுஹோ அவர் முன்னாடி சாட்சாத் சிவபெருமான் ஒரு லிங்க ரூபியா தோன்றினார் அந்த சுவாமிக்கு மலஹானிகரஹா அப்படின்னு பெயர் அம் ஹோஹாநிகரம் லிங்கம்

ஸ்வர்கலோகவாசமும் கிடைக்கும் துங்கா ஸ்நானாத் ததாபானீஷதர்சன பிரம்மலோகம் அபாப்னோதி தத்திவுரம் பிரஜேத் இந்த துங்கையில ஸ்நானமாடி அந்த துங்கா நதியை சிறிதளவு பருகி இந்த மலஹானிகரேஸ்வர சுவாமியை பார்க்கக்கூடிய காரணத்தினால ஒரு ஜீவனுக்கு பிரம்மலோகத்துடைய பிராப்தி அப்படிங்கறதாகும் மேலும் அவருக்கு அந்த சிவபுரப் பிராப்தி அப்படிங்கிறது ஆகும் சிவானுகிரகம் அப்படிங்கிறது அவளுக்கு பூர்ணமாக ஆகும் அப்படின்னு இப்படி இந்த கதையை ஸ்ரீகிருஷ்ணன் யுதிஷ்டர்கிட்ட சொல்லிட்டு வர நாம் இன்னைக்கும் ஸ்ருங்ககிரி கஷேத்திரத்துக்கு போனமே ஆனால் அங்க நம்ம மலஹானி கரேஸ்வருடைய தரிசனத்தை பண்ணலாம் ஒரு மலை மேலே இருக்க நம் ஜகத்குரு அவர்கள் அனந்த ஸ்ரீபூஷித்த ஸ்ரீ பாரதி தீர்த்த மகா சந்தானம் அவர்கள் அந்த மலைக்கு ஈஸ்வரகிரி அப்படிங்கூடிய ஒரு பெயர் வைத்திருக்கார் எல்லோரும் அது ஈஸ்வரகிரி அப்படின்னு அழைக்கணும் அப்படிங்கிறதாவும் அவர் அனுகிரகம் செய்திருக்கார் அத்தகைய அந்த ஒரு ஈஸ்வரகிரியில ராஜமானமா இருக்கக்கூடிய மலஹானிகரேஸ்வரரை நாம் எப்பெல்லாம் ஷிங்கேரிக்கு போறோமோ அப்பெல்லாம் போய் பார்த்து வணங்கி நமஸ்காரம் செய்து அவரது அனுகிரகத்தை பெறணும் அத்தகைய விசேஷத்தோடு கூடியிருக்கக்கூடியவர் அந்த மலஹானி கரேஸ்வர சுவாமி இந்த மலகானிகரேஸ்வரரை பார்த்து விபாண்டக மகர்ஷி ரொம்ப சந்தோஷப்பட்டர் அவருடைய அனுகிரகத்தை பெற்றர் மேலும் இந்த விபாண்டக மகர்ஷியுடைய கதையாகப்பட்டது எப்படி இருக்கும் அவருக்கு ரிஷியசங்கர் எப்படி பிறந்தர் இந்த ரிஷியசங்கருடைய கதை என்ன இவை அனைத்தையும் வரும் தொடர்களில் நாம் சிந்திக்கலாம் என்று கூறி விடை பெறுகிறோம் நமசங்கராயன் नमामि शङ्करम्